விக்கிரவாண்டி தொகுதி dmk mla நா Pugalendhi இன்னைக்கு உடல்நலக்குறைவு காரணமா உயிரிழந்திருக்காரு. ஐம்பது வருஷமா திமுகவோட தீவிர விசுவாசியா இருந்த Pugalendhi யாரு? இவர் அரசியல்ல கடந்து வந்த பாதையை இப்ப நம்ம பார்க்க போறோம். விக்கிரவாண்டி தொகுதி dmk எம்எல்ஏவான Pugalendhi உடல்நலக்குறைவு காரணமா உயிரிழந்திருக்காரு. நேத்து முதல்வர் mkstalin பங்கேற்ற பொதுக்கூட்டத்துல பங்கேற்ற Pugalendhi மயக்கம் ஏற்பட முண்டியம்பாக்கம் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. அங்க அவருக்கு தீவிர சிகிச்சையும் அளிக்கப்பட்டுச்சு. கல்லீரல் புற்றுநோய் பாதிப்பு இருந்ததா புகழேந்திக்கு கண்டறியப்பட்டுச்சு. இதை அடுத்து மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்துட்டு வந்த நிலையில சிகிச்சை பலன் இல்லாம இன்னைக்கு காலையில Pugalendhi காலமாயிட்டாரு. புகழேந்தியோட மரணம் திமுகவினர் மத்தியில ரொம்ப பெரிய சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஐம்பது வருஷமா திமுகவோட தீவிர விசுவாசியா இருந்த Pugalendhi யார், அவர் அரசியல்ல எவ்வளவுதான் கடந்து வந்திருக்காரு அப்படின்றதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். திமுகவோட மூத்த நிர்வாகியான Pugalendhi கட்சியில நிறைய பொறுப்புகளை வகித்துட்டு வந்தவர். எழுபத்தி ஓரு வயதான Pugalendhi விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். இவர் சொந்த ஊர் அத்தியூர். இவருக்கு ஒரு மகனும் மூணு மகள்களும் இருக்காங்க. விழுப்புரம் தெற்கு மாவட்ட திமுக செயலாளராக இருந்த Pugalendhi கட்சியில நிறைய பொறுப்புகளை வகித்துட்டு இருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாவது வருஷம் திமுக கிளை செயலாளராய் ஒர்க் பண்ண Pugalendhi ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து எண்பத்தி ஆறு வரைக்கும் திமுக மாவட்ட பிரதிநிதியா இருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஒன்றிய சேர்மனா இருந்தாரு. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் இடைத்தேர்தலில் விக்கிரவாண்டி தொகுதியில Pugalendhi போட்டியிடும் போது தோல்வி அடைஞ்சிட்டாரு. இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் போதும் விக்கிரவாண்டி தொகுதியில போட்டியிட அவருக்கு வாய்ப்பளிக்கப்பட்டுச்சு. இதுல Pugalendhi ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி மூன்று வாக்குகள் வித்தியாசத்துல வின் பண்ணாரு. அந்த தேர்தலில் வெற்றி பெற்று எம்எல்ஏவா இருந்த Pugalendhi விக்கிரவாண்டி தொகுதியில மக்கள் மத்தியில ஒரு நன்மதிப்பை பெற்றவரா விளங்கிட்டு வந்தாரு. எல்லார் கூடயும் எளிய முறையில பழகுற தன்மை கொண்ட புகழேந்தியோட மரணம் திமுகவினர் மத்தியில அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. ponmudi யோட அரசியல் வாழ்க்கையில இக்கட்டான தருணங்களாக செஞ்சி ராமச்சந்திரன், ஏஜி சம்பத் இவங்கெல்லாம் திமுகவோட விழுப்புரம் மாவட்ட தலைவர்களா இருந்த காலத்தை சொல்லலாம். அத்தகைய தருணங்கள்ல வன்னியர் சமூகத்தை சேர்ந்த ரெண்டு பேர் மட்டும்தான் ponmudi க்கு ஆதரவா இருந்தாங்க. அதுல ஒருத்தர் தான் நா Pugalendhi. ponmudi யோட தீவிர விசுவாசியாக Pugalendhi விளங்கிட்டு வந்தாரு.